நம்ம டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 6ல் இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ்லாம் டிஃபன் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே இந்த மாதிரி அந்த வாய்ப்பகுதியில் வீரல் விட ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி வீரல் விட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்க கையிலலாம் கிழிச்சுப்பாங்க. ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடஞ்ச டிஃபன் பாக்ஸை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு லேஸோ இல்லை பழைய ட்ரெஸ்லேருந்து இந்த மாதிரி லேஸ் மாதிரியான பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த போர்ஷனை நம்ம அந்த பாக்ஸுக்கு மேலே அந்த உடஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனில் போட்டு விட்டுறலாங்க. ஸோ நீங்கள் தனியாக லேஸும் ஒட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஷர்ட்லேருந்து நான் கழுத்து பகுதியை தான் கட் பண்ணேன், அப்படியே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இதை வந்து சூப்பரான ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கிச்சனில். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நான் வந்து knife, scissor, spoon, tea filter இது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. நீங்கள் பர்டிகுலராக ஏதாச்சும் ஒரு பொருளை மட்டும் கூட போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பூன்ஸ் மட்டும் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்படின்னா நைஃப் எல்லாத்தையுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா சிசர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே போட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.